என்ன பண்ணுறீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பண்ணுறீங்க? தீபாவளி முடிஞ்சா? இன்றைக்கி எல்லாம் பட்டாசு வெடிக்கிறாங்க. நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? என்ன ஊர்லேருந்து எல்லாம் போயிட்டுருக்கீங்க? எல்லாம் சேஃப்டியாக போங்க. தீபாவளி முடிஞ்சு.
முட்டை ஒன்று ஊற்றுது, மைதா மாவு பிடிச்சி விடுது. நல்லா இருக்குது.
அதே இருக்குது, இதே இருக்குது.
இரு, சிச்சுக்கிறது என்னோடது. சிச்சுக்கிறது என்னோடது.
அந்த கருப்பு கோழி நேற்று கூட அமுதாச்சி கிட்ட பெரிய தெரியுமா அது? மாட்டிக்கலாம்.
உங்களுக்கு
என்ன நீ பிடிச்சி அறுத்துக்கோங்க.
என்ன இருக்குது?
எங்க அம்மாவும் நானும் எப்படியோ அறுத்து குழம்பு வச்சு தின்னே.
நெருப்பே வைக்காத ஒரு பீச்சு.
பட்டாசு பண்ணனால தான் செஞ்சுட்டாங்க. இல்லைனாலே அவங்க பண்ணி செஞ்சுருவாங்க. மகேந்திரன் ஆளே காணோம். பார்க்கவே இல்லை. இன்னைக்கு என்ன பட்டாசு காலையில போறாங்க. எதுக்கு எப்படியோ போறாங்க போறாங்க. எங்கேயும் போனா எங்க வீட்டுக்கிட்டே சத சதன்னு தான் இருக்கும். இப்ப என்னன்னாங்க, சோறு தின்னுட்டு போறாங்க. இப்ப நம்ம வீட்டுல சோறு ஆக்கலாம்னு பார்த்தா இப்படித்தான் இருப்பாங்க. அப்புறம் திடீர்னு வண்டி எடுத்துட்டு போட்டு நம்ம போறோம், எனக்கு பிரச்சனை பண்ணிட்டு போயிடுவாங்க. ம். அதெல்லாம் எதுவுமே இல்லை பெரியம்மா.
பாருங்க.
இங்கெல்லாம் பெரியம்மா கட்டுறதுக்கெல்லாம் இடம் இருந்தாலும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. எங்க வீட்டுல கட்டுறதுக்கு
இடம் நனையாத கட்டுறதுக்கு இல்லை. என்ன இப்படி அக்கா கட்டுறாங்க? சும்மா காரியம் மட்டும் கட்டுறது. அதெல்லாம் மழை பெஞ்சா தண்ணி நின்றுக்கும்.
இந்த வீட்டுல தான் ம். கல்யாணம் ஆகி போச்சா? இல்ல பெரியம்மா. இது என்ன கட்டிட்டு போனாங்க? பேசுறதெல்லாம் எல்லாமே பேசுவாங்க.
ஏ
வாசம் வந்துட்டு தான் பெரியம்மா இருக்குது. கட்ட மாட்டேங்கிறாங்க.
அடுத்த பத்திக்கு பாவா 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 போட்டுருச்சு.
தெரியல பெரியம்மா, எங்க அம்மா வந்துச்சுன்னு பெரியம்மா.
எனக்கு எது? ஐயா
அது பெத்தாண்டியில் அந்த கண்ணாடிக்காரனாங்க ஐய பையனு கூட போய் கேட்டாங்களாமா.
நைட்டு வச்சனே.
காடை அந்த அண்ணனுக்கு இருக்குதுன்னா
எப்படி இருந்தாலும் எங்க அம்மாவுக்கு மாப்பிள்ளை விட்டுருவாரோட.
அவங்க மாப்பிள்ளை தம்பிக்கு
எட்டு சொன்னேன். எட்டு எட்டு பக்கத்துல நிறுத்தி.
எடுத்து கொண்டு வேண்ட பத்த வச்சுட்டேன்.
இப்ப நல்லப்புறம் சொன்ன எடுத்து வச்ச அது மேல வச்சு அடிச்சு.
எங்க அண்ணனும் நல்ல அண்ணனா தான் இருக்கு.
எல்லாம் ஈரமாகுண்டா.
சரியா?
அது மேல சும்மா அக்கா. இப்ப இதுக்குனால இப்ப இது வரைக்கும் பத்தமான்னு தெரியலையே.
எப்படி எப்படி?
எத்துக்கும் இதெல்லாம் யார் இதுக்கெல்லாம் கிள்ளி வச்சு நமுத்து போயிடும்.
ஐயா பத்திக்கிச்சா?
இந்த எடு, அதெல்லாம் நமுத்து போயிடாது.
ம்.
இந்த காயத்தில் வருது நமுத்து போயிடும்.
உடம்பு
ஏய், என்ன பதி பட்டாசு வச்சுக்கிறீங்க?
வா.
அது
போட்டு காயத்தில் சுற்றி வச்சு.
ஐயா, நான் நைட் அடிச்சுல்ல.
போட்டு காயத்தில் சுற்றி வச்சு.
எந்த புரோகிரமே கொடுத்தா வாங்கிட்டு போறானுங்க. அப்புறம் என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டேங்கிறானுங்க, கம்முன்னு இருக்கிறானுங்க.
இன்னொரு இடத்துல.